இன்னமும் 300 ரூவா தான் அரிசி.
300 ரூபாயா அங்கே அரிசி?
ஒரு கிலோ அரிசி 300 ரூவா.
ஆ.
ஒரு கிலோ நல்ல மீன் வாங்குறாந்தா 1000 ரூபாய்க்கு மேலே. சும்மா அந்த நகர் அது இது வாங்குறாந்தா 400 ரூவா.
இப்போ லாஞ்சி போனால் லாஞ்சி போயிடுவீங்களா?
லாஞ்சி போயிடுவேன்.
லாஞ்சி போயிடுவேண்ணா.
ஏதோ ஒரு பீடிஜி பெட்டிக்காவது பிடிக்கலாம்னு வந்தேன்.
ஒன்றுமே மாட்டலையா?
நான் இப்போ தான் வந்தேன்.
இப்போ தான் வந்தீங்களா? ஐயா பேர்?
என்ன பேர் மாயன்.
மாயனா? இங்கே எத்தனை வருஷம் ஆச்சு இங்கே வந்து?
நான் வந்து 30 வருஷம் ஆச்சு.
30 வருஷம் ஆச்சு. குழந்தை அங்கே இருக்கும்போது என்ன தொழில் பார்த்துட்டு இருந்தீங்க ஸ்ரீலங்கா?
அங்கே ஸ்ரீலங்காவில் இருக்கிற விவசாயம் தான் நாங்கள் ஃபுல்லாக.
விவசாயம் என்ன? இப்போ திரும்ப ஸ்ரீலங்காவுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு வந்துச்சுல, நீங்கள் போகலையா?
அங்கே எங்களுக்கு என்னென்னா அங்கே போயிட்டு திருப்பி வயசும் எனக்கு 66 வயசு ஆகுது.
ஆ. ம். 66 ஆச்சு.
ஆமாம், ஏதோ தருவாங்க காசு, நீங்கள் எடுத்துகிட்டு வருவோம், மீனும் தருவாங்க.
ம். சரி சரி.
அதோட அப்படி வாழ்க்கை ஓடுது.
எல்லாருக்கும் வணக்கம். மாயன் இங்கே தூண்டில் போட்டுட்டு இருக்காங்க. இலங்கையிலேருந்து இந்தியா வந்த அனுபவத்தை மொத்தமாக நம்மளோட பகிர்ந்துக்கிறாங்க. வாங்க கேட்கலாம். வாழ்க்கை எல்லாருக்கும் ஒரு மாதிரி அமையறது இல்லைங்க. பல வருடங்களுக்கு முன்னாடி இலங்கையிலிருந்து தமிழகத்துக்கு அகதியாக வந்த மாயண்ண கால்கள் முடியாமல் போனதுனால லாஞ்சி வேலைக்கும் தூண்டில்கள் போட்டும் தன்னுடைய வாழ்க்கையை கடத்திட்டு இருக்காரு. இவரோட வாழ்க்கை ரொம்ப வலி மிகுந்ததாக தான் இருக்குது. இருந்தாலும் குழந்தைங்க சந்தோஷம்னு அவரோட லைஃப்பை அவர் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் கடத்திக்கிட்டு இருக்காரு. அகதியாக வாழ்கிற ஒரு வாழ்க்கையை யோசிச்சு பாருங்களேன். தன்னோட உடைமை எல்லாத்தையுமே மறந்து அதை விட்டு வேற ஒரு இடத்துல வந்து இடம்பெயர்ந்து வாழ்றது ரொம்பவே சிரமமான வாழ்க்கைங்க.
அவ்வளோ கால் முடியாது, அதனால்
ஆ.
தூக்க முடியாது என்னால். அதனால தான் நான் இங்கே உட்காந்துக்கிட்டு ஏதோ ஒரு பீடிஜி பெட்டிக்காவது பிடிக்கலாம்னு வந்தேன்.
ஒன்றுமே மாட்டலையா?
நான் இப்போ தான் வந்தேன்.
இப்போ தான் வந்தீங்களா? இங்கே பெரிய மீன் கிடக்குமா?
கிடக்கும், வெயில் அடித்தா தான் வரும்.
வெயில் அடிக்கணுண்ணே. கொஞ்சம் லைட்டாக இப்போ வெயில் வந்த மாதிரி இருந்துச்சு, அதோட போயிடுச்சு.
போயிடுச்சு.
ஐயா பேர்?
என்ன பேர் மாயன்.
மாயனா? இங்கே எத்தனை வருஷம் ஆச்சு இங்கே வந்து?
நான் வந்து 30 வருஷம் ஆச்சு.
30 வருஷம் ஆச்சு. குழந்தைங்கள்லாம்?
96ல் வந்தோம்.
சரி.
96ல் வந்து இங்கேருந்து கன்னியாகுமரி மாற்றிட்டாங்க.
ஆ.
நான் கன்னியாகுமரி பெருமாள்புரம்னு சொல்லி ஒரு அகதி முகாமில் இருந்தேன்.
ம். ஆ.
அப்புறம் அங்கே வேலை வாய்ப்புகள் குறைவு. அதோட நான் சரின்னு சொல்லி நானும் குடும்பத்தையும் இங்கே வந்துட்டேன்.
மாற்றி எழுதி வாங்கிட்டு வந்துட்டீங்க. அங்கே இருக்கும்போது என்ன தொழில் பார்த்துட்டு இருந்தீங்க ஸ்ரீலங்கா?
அங்கே ஸ்ரீலங்காவில் இருக்கிற விவசாயம் தான் நாங்கள் ஃபுல்லாக விவசாயம் தான்.
விவசாயம் என்ன?
இங்கே வந்து கடல் தொழில் பார்க்குறீங்க.
ஆமாம்.
குழந்தைங்கள்லாம்?
பிள்ளைகள்லாம் கல்யாணம் முடிச்சிருக்கு.
ஆ.
ஒரு புள்ள கல்யாணம் முடிச்சிருக்கு. இன்னொரு பிள்ளைய கல்யாணம் முடிச்சு போயிருக்கு. அவங்க வந்து மதுரை பக்கம்.
ம். மதுரையில்.
ஊருக்கார பசங்க.
ம். அவங்க ஸ்ரீலங்கா பசங்களேவா இல்லை மதுரைக்காரங்களே?
இல்லை இல்லை, ஊருக்காரவங்க. ம்.
படித்தாங்களா?
அவங்க எல்லாம் பள்ளிக்கூடத்துலேயே வச்சு காதலிச்சு அப்படியே அவங்க அவங்க வாழ்க்கையை அப்படியே தேடிக்கிட்டாங்க.
ம். ரெண்டும் பொண்ணுங்க தானா?
இல்லை, எனக்கு பயலுக இருக்காங்க.
ஆ. அவங்க என்ன பண்ணுறாங்க?
4 பயலுக.
4 பேரா?
ம்.
ம்.
அவங்க தெரியாத போய் கொத்த நாள் கையாளுக்கு அதுக்கு இதுக்கு போவாங்க.
சரி சரி. இப்போ திரும்ப ஸ்ரீலங்காவுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு வந்துச்சா? நீங்கள் போகலையா?
அங்கே எங்களுக்கு என்னென்னா, அங்கே போயிட்டு திருப்பி வயசும் எனக்கு 66 வயசு ஆகுது.
ஆ. ம். 66 ஆச்சு. ஆ.
ஆமாம், 66. இனி போயிட்டு இனி பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு எல்லாம் ஊருக்கார பிள்ளைகளை கட்டிக்கிருக்காங்க
அங்கே போய் இருக்க முடியாதா?
அங்கே.
இங்கேருந்து கூட்டு போக முடியாதா?
ஆமாம், இனி எல்லாமே இனி இனி திருப்பி நாங்கள் போயிட்டு.
ம். ஆனால் உங்களோட உடைமை எல்லாமே அங்கே இருக்குது.
ஆமாம், எங்கள் அக்கா இருக்குது.
எல்லாம் இருக்கா? ஆ.
அக்கா அங்கே பேசுவாங்க ஃபோனில் பேசி.
ஆ.
எனக்கு தெரியாதா இனி அவங்க சொல்லுவாங்க.
ம்.
இனி அவங்க இதுகள் விலைவாசிகள் கூட.
ம். ம். ம்.
அரிசி கிலோ வந்து இன்னமும் 300 ரூவா தான் அரிசி.
300 ரூபாயா அங்கே அரிசி?
ம். ஒரு கிலோ அரிசி 300 ரூவா.
ஆ.
ஒரு கிலோ நல்ல மீன் வாங்குறாந்தா 1000 ரூபாய்க்கு மேலே. சும்மா அந்த நகர அது இது வாங்குறாந்தா 400 ரூவா.
இப்போ
இங்கே உள்ள காசு 1 ரூபா கொண்டு போனால் அங்கே 3 ரூபா கிடைக்கும்.
அங்கே 3 ரூபா. ஆ.
அந்த மாதிரி.
அப்படி பார்த்தாலும் இங்கே 70 ரூபா, அங்கே 210 ரூபா தானே இருக்குண்ணா அரிசி.
ஆ ஆ அப்படி.
சராசரியாக இங்கே 70 ரூபா ஆயிடுச்சு சாப்பாட்டு அரிசி.
ஆமாம், சாப்பாடு அரிசி 65 ரூபா, 70 ரூபா அப்படி இருக்குது.
ஆ. ம்.
நாங்கள் ரேஸ் அரிசி தான் சாப்பிட்றோம். எங்களுக்கு அகதி முகாமில் தான் எங்களுக்கு 12 கிலோ கொடுப்பாங்க
ஆ, கொடுக்குறாங்க உள்ள. ம். ஒரு ஆளுக்கு.
ஒரு ஆளுக்கு.
ஆ.
எங்கள் வீட்டுக்காரிக்கு பதிவு இல்லை.
ம்.
அப்போ இப்போ வந்த இலங்கையிலேருந்து எனக்கு ஒரு பையன் ஒருத்தன் இருக்கான், 10 வயசுல பையன் ஒருத்தன், அவனுக்கும் பதிவு கிடையாது.
ஆ.
தாரேன் தாரேங்கிறாங்க, இன்னும் தரல.
தெரில.
எனக்கு ஒரு ஆளுக்கு தான் பதிவும், எனக்கு ஒரு ஆளுக்கு தான் வீடு.
ம். அவங்களுக்கு யாருக்கும் பதிவு இல்லை. அப்போ அவங்களுக்கு எந்த ரேஷன் ஜாமானும் கிடைக்காது.
ஒன்றும் கிடையாது.
ஆ. இப்போ இது கால் இங்கே முடியாமல் இருக்குல்ல, அங்கே லாஞ்சில் போய் என்ன வேலை பார்ப்பீங்க?
உட்காந்துக்கிட்டு இந்த மீன் புறக்கிறது கொள்வது
அவங்க மீன்.
தெரிஞ்சவங்களோட, தெரியாதாக்கள்னா வேணாம் ஐயா நீங்கள் உங்களுக்கு கால் முடியாதுன்னு விட்டுட்டு போயிடுவாங்க.
ஆ ஆ.
இனி ஏதோ தருவாங்க காசு, நீ எடுத்துகிட்டு வருவோம், மீனும் தருவாங்க.
ம். சரி சரி.
அதோட அப்படி வாழ்க்கை ஓடுது.
அப்போ அந்த
வந்துட்டோம். இனி போகிறதுக்கும் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும் போகிறாந்தா.
ஆமாம்.
இனி எனக்கு பேர்த் சர்டிஃபிகேட் கிடையாது. நான் வரதெல்லாம் விட்டுட்டு ஓடி வந்தோம்.
ஆ.
இனி பாஸ்போர்ட்
ஆனால் இப்போ போகிறதுனால எங்கே போகலாம் உங்களுக்கு விருப்பம்.
போக முடியாது. பேர்த் சர்டிஃபிகேட் வேணும், பாஸ்போர்ட் போடுறதா இருந்தால்.
ம். ம் ம்.
ஆனால் கேள்விகள், கல்யாணம் சர்டிஃபிகேட் கேட்பாங்க, வீட்டுக்காரியை கூட்டி போகிறதா.
ஆ.
அப்படி பல பல பிரச்சனைகள் இருக்குது கவர்மெண்ட்டில்.
கால் இப்போ தான் முடியாமல் போச்சா இல்லை?
எனக்கு வந்து 2010லேயே எனக்கு இந்த முழங்கால் ரெண்டும் வீங்க துவங்கிடுச்சு.
ம். ஆனால் அதுக்கு முன்னாடி லாஞ்சியில் போய் நல்லா தொழில் பார்த்துட்டு இருந்தீங்களா?
அதுக்கு முன்னாடி நான் லாஞ்சுக்கு போக மாட்டேன்.
ஆ.
அதுக்கு பாரு கொத்தனாருக்கு சிமெண்ட் குழைக்க போவேன்.
சிமெண்ட் குழாய் போவீங்க.
சிமெண்ட் குழைச்சிக்கிட்டு அவங்க கொடுக்குற சம்பளத்தை வாங்கிட்டு வருவோம். இப்போ இந்த கால் முடியாமல் போனால் தான் தூண்டி போடுறதும் லாஞ்சில் போயிட்டு அவங்களுக்கு சமைச்சு கொடுக்குறது
ம் ம்.
உக்காந்துக்கிட்டு.
என்ன வேலை முடியுமோ அது தெரிஞ்சவங்கன்னா கூப்பிட்டு போவாங்க.
ஆமாம், தெரியாதவங்க கூட்டி போக மாட்டாங்க, தெரிஞ்சவங்க கூட்டி போவாங்க.
ம்.
நம்மளிடம் சுவையான ராமேஸ்வர கருவாடு மற்றும் கடலில் கிடைக்கிற சங்கு, முத்து போன்ற பொருட்கள் எல்லாமே நம்ம வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். www.pepyfishing.com.